நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிறது போல சட்டமன்றத்திலே உரையாற்றிய மிகப்பெரிய ஆளுமை படைத்த அண்ணன் RK Anantharaman அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய இளைஞர் அணியுடைய மாவட்ட தலைவர், எழுச்சிமிகு ஒரு போராளியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவிலே தலைமை தாங்கி எனக்கு பின்னாலே வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற மரியாதைக்குரிய செங்கோட்டை சிங்கம், புதுச்சேரி மாநிலத்துடைய புரட்சி முதலமைச்சர், எங்களுடைய வழிகாட்டி மரியாதைக்குரிய ஐயா VN அவர்களே, காங்கிரஸ் கட்சியுடைய மாநில முன்னாள் தலைவர், காரைக்காலுடைய அன்பை மட்டுமல்லாது புதுச்சேரி மாநில மக்களுடைய அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய அன்போடு அழைக்கப்படுகின்ற அண்ணன் ABS அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், காரைக்காலுடைய மாவீரர் மரியாதைக்குரிய அண்ணன் RK அவர்களே, சட்டமன்ற கட்சி தலைவர், உங்களுக்கு எனக்கு முன்னாலே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் வைத்தியநாதன் அவர்களே, புதுச்சேரி மாநிலத்துடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய AICC ஒருங்கிணைப்பாளரும் மூத்த துணைத் தலைவருமான அண்ணன் தேவதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் மாரிமுத்து அவர்களே, துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் பஷீர் அவர்களே, இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சக்கரபாபு அவர்களே, மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர்கள் அண்ணன் மோகனவேல் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பாஸ்கர் அவர்களே, LSP அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் சூசராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய இளைஞர்களுடைய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், நம்முடைய வட்டார காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, ஏன்னா இதுவே ஒரு மணி நேரம் ஆயிடும், மேடையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களே, இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக நிகழ்ச்சிக்கு வந்து தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026 இன்றைக்கு நடைபெறக்கூடிய மக்கள் விரோத என்ஆர் பாஜக ஆட்சியை தூக்கி எறிந்து காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தியுடைய ஆட்சி 2026 புதுவையிலே நிறுவப்பட்டு அவருடைய வெற்றி விழா கொண்டாட்டம் எப்படி இருக்குமோ அவருடைய ஒத்திகை விழாவாக தான் இன்றைக்கு அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களுடைய பிறந்தநாள் விழா இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நானும் ஒரு முறை தம்பி ரஞ்சித் அவர்களை இந்த பிறந்தநாளிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். ஏனென்று சொன்னால் ஒரு அற்புத தலைவர் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை எல்லாருடைய அன்பை பெற்று இந்த நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக ஏன் 80 சட்டமன்ற தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில வாக்கு திருட்டு நடைபெறும் சொன்னால் இந்நேரம் எம்முடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக இருந்திருப்பார். அவருடைய கொள்கைகளை, அவருடைய சித்தாந்தங்களை, அவருக்கு ஒரு சிப்பாய் போல அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் karaikal மாவட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு புதுச்சேரி மாநில மக்களுடைய ஒரு இளைஞருடைய எழுச்சி தளபதியாக மட்டுமல்லாது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஒரு சிப்பாயாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தலைவர் ராகுல் காந்தியுடைய சார்பாகவும் அன்னை சோனியா காந்தியுடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக சொன்னால் இப்படிப்பட்ட போர்ப்படை தளபதிகள், இப்படிப்பட்ட போர் வீரர்கள் ராகுல் காந்தியுடைய சித்தாந்தங்களை உண்மையாக வாங்கி அதன் மூலம் செயல்படக்கூடிய அப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்னும் 100க்கும் மேற்பட்டவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு ஆட்சி, ஒரு அவலமான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஆட்சி தூக்கி எறியப்பட்டு மக்கள் ஆட்சி, தலைவன் ராகுல் காந்தி தலைவராக ஒரு ஆட்சி புதிய நிறுவனத்திற்காக நீங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும். அந்த ஒரு நெறியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களை இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்னைக்கு சொன்னாங்க எல்லாரும், இது ஒரு பிறந்த நாள் விழா, கேக்கு வெட்டணும்.
கேக் வெட்டிட்டு எல்லாம் பிரியாணி சாப்பிட்டு போனோம் அப்படின்னு இல்லாமல் காங்கிரஸ் கட்சியுடைய சித்தாந்தத்தை இன்றைக்கு காரை முழுவதும் இன்றைக்கு காற்றிலே பரவ செய்து இந்த கை சின்னம் தான் 2026 வெற்றி பெறும் என்ற ஒரு எழுச்சி, ஒரு பிரமாணத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே விட்டிருக்கிறார் சொன்னால் அது அவருடைய பிறந்த நாளாக அவர் எடுத்துக் கொள்ளவில்லை. இந்த பிறந்த நாளே எம்முடைய தலைவனுடைய வெற்றி விழாவை ஒரு விதையை இந்த மண்ணில பதிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உள்ள ஒரு இளைஞனை இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வாழ்வது மூலமாக இந்த காங்கிரஸ் கட்சி வாழும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரைக்காலுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஏன்னா காவேரி தாயினுடைய கடற்கரை பகுதி. காவேரி தாய் ஏறத்தாழ ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்பாலே ஊற்றெடுத்தாலும் முடிகிற இடம் இங்க. ஆனால் இந்த அனந்தராம பேச கத்துக்கின்றே karaikal தான். 1996 நம்முடைய நிறைவுப்பட்டத்தில் நடைபெற்ற ஒரு போராட்டத்திலே தான் நான் பேச்சே கத்துக்கினேன். இதை எதற்காக அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு சொல்கிறேன் சொன்னால், karaikal பல தலைவர்களை உருவாக்கி தந்திருக்கிறது. அதுவும் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தி உருவாக்கி தந்தது. அந்த வரிசையிலே நீங்கள் இடம்பெற வேண்டும். அதற்காக நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். அதற்காக நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திறம்பும் திராணியும் உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களிடத்தில் இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் சிறந்த செயல்பாட்டை தருகிறார். நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கும் என்ற வாழ்த்துக்களோடு காங்கிரஸ் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் டிவி எல்லாம் பார்த்துட்டு வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு ஒரு தம்பி சொல்லுவான். அது போல இன்னைக்கு மக்கள் எல்லாம் வாங்க கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கள் என்று, தலைவர் ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று காரைக்காலில் இல்ல, புதுச்சேரி மாநிலத்தில் இந்த தேசம் முழுக்க ஓட்டு திருடர்களை பார்த்து இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஓட்டு திருடர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதை இன்றைக்கு வெளிச்சம் போட்டு இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் காட்டியதன் பின் விளைவாக இந்த நாட்டு மக்கள் எல்லாம் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும், கை சின்னம் தான் இந்த நாட்டை காப்பாற்றும், இந்த காப்பாற்றும் என்று எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அந்த எண்ணத்தை ஒரு சேர்த்து பொட்டியிலே வாக்குகளாக சேர்த்து நாம் தலைவன் காட்டுகின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்து 2026இலே காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஆட்சியை அலங்கரிக்க வேண்டுவதற்கான ஒரு கால்கோள் விழாவாக நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு கதாநாயகர் இருக்கக்கூடிய அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்துக்கிறேன். உங்கள் இந்த எண்ணம் மிகச்சிறப்போடு ஈடுபட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து விடுகிறேன்.